ஸ்கூலை மூடுறேன்றது எங்களுக்கு திடீர்னு ஸ்கூலை மூடுறேன்றாங்க. இது வந்து ரொம்ப வருஷமாக தான் சார் இருக்குது. இதை கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இது பக்கத்தில் இவங்க வந்து ப்ரைவேட் ஸ்கூல் தான், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. அதனால தான் நாங்கள் போடுறது. +2 வரைக்கும் இருக்குது, எல்கேஜி யூகேஜிலேருந்து அப்புறம் வந்து காலேஜும் இதில் இருக்குன்னு தான் நாங்கள் போடுறது. இப்போ ஆர்டியில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் இப்போ நார்மலாக படிக்கிறவங்க வேறு சீட்டு கிடச்சிரும், ஸ்கூலில் கிடச்சிரும், எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க, கிடச்சிரும் சீட்டுன்னு போகிறாங்க. ஆனால் அங்கே வந்து முதல்ல நான் சொல்லிடுறேன், ஆனால் அங்கே டொனேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களும் என்ன பண்ண முடியும்? ஆர்டியில் படிக்கிற பிள்ளைங்களும் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியல. இப்போ எங்களுக்கு தீர்வு சொன்னோம், ஆர்டியில் இருக்கிறவங்கள அப்படியே எங்களுக்கு ப்ரைம் வேறு ஸ்கூல் மாற்றி கொடுக்கணும். அதுதான் சார் எங்களோட கோரிக்கை. ஒரு 1400 பிள்ளைங்க இங்கே படிக்குது. 1400 பிள்ளைங்க படிக்குதுன்னா நீங்கள் திடீர்னு சொல்லக்கூடாது. திடீர்னு ஸ்கூல் இடிக்க போகிறோம் இடிக்க போகிறோன்னா முன்னறிவிப்பு கொடுத்துருக்கணும். கவர்மெண்ட்டில் உங்களுக்கு இது சொல்லியிருப்பாங்க, இன்ஜினியரிங்கை வந்து பார்த்து பில்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. டைம் கொடுப்பாங்க 2 வருஷத்துக்கு பில்டர்ஸ் இடிக்கிறதுக்கு. எதுவுமே இவங்க அறிவிப்பு இல்லாமல் திடீர்னு சொன்னதுனால என்ன பண்ணுறதுனே தெரியல பேரண்ட்ஸுங்க. இப்போ வேறு ஸ்கூல் சேர்க்கணுன்னா டொனேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. இவங்களே ரெக்கமெண்ட் பண்ணணும் ஆர்டி பீப்புள்ஸ்க்கு. குழந்தைங்க, அந்த குழந்தைங்க என்ன பண்ணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கே எல்கேஜி யூகேலேருந்து +2 வரைக்கும் இருக்குது சார். காலேஜும் இருக்குது பக்கத்தில், இவங்களோடது தான் Meena Muthiah high secondary school. ஒரு ஜஸ்ட்டு ஒரு மாதம் தான் சார் இருக்கும். திடீர்னு சொல்லிட்டாங்க இந்த மாதிரி இடிக்க போகிறோம், நீங்கள் வந்து வேறு ஸ்கூல் பார்த்துக்கங்க. திடீர்னு சொன்னால் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ண முடியும்? நீங்கள் இருக்கிற பிள்ளைங்களுக்கு இருக்க ஸ்டாண்டர்ட் முடித்து வெளியே அனுப்பலாமே. பில்டிங் ஒன்றும் அவ்வளோ மோசமாக இல்லையே. இப்போ தான் அது ஆல்ட்ரேஷனும் பண்ணாங்க. அந்த பில்டிங்கும் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த பில்டிங் ஒரு 2 இயர்ஸ் 1 இயர்க்கு பேக் முன்னாடி ஆல்ட்ரேஷன் பண்ணாங்க. மெட்ரிகுலேஷனை 1லேருந்து 5th வரைக்கும் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அதுக்கு எப்படி பில்டிங் வீக்காக இருக்கும்னு அவங்க சொல்ல முடியும்? திடீர்னு படிக்கிற பிள்ளைங்க எங்கே போவோம், எப்படி மாற்ற முடியும்? என்னங்க சார், என்ன பண்ண போகிறாங்கன்னு ஒன்றுமே சொல்ல மாட்டேறாங்களே சார். இடிக்க போகிறோன்றதை மட்டும்தான் சொல்கிறாங்க. இடிக்கிறதுக்கான ரீசன் இவங்க கவர்மெண்ட் இது வாங்கியிருக்காங்களா இல்லை வந்து இன்ஜினியர்ஸ் வந்து பார்த்த பிறகு தான் சொல்ல முடியும். கவர்மெண்ட்டில் இடிக்கிறதுக்கான இது கொடுப்பாங்க அலர்ட்டு. இவங்க எதுவுமே இல்லாமல் நாங்கள் இடிக்க போகிறோன்ட்டு பிரின்சிபல் பேசுகிறதே எங்களுக்கு புரியல. என்ன பேச வராங்கன்ட்டு பேரண்ட்ஸ் கிட்ட குழப்பி குழப்பி விட்றாங்க.
ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று. நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் போடுங்க பிள்ளைங்களை. கவர்மெண்ட்டில் போடுறதுக்கு எதுக்குங்க மெட்ரிகுலேஷனில் போடணும்? மெட்ரிகுலேஷன்றதுனால தானே நம்ம சேர்க்குறோம், பிள்ளைங்க நல்லா படிக்கணுன்றதுனால தான் சேர்க்குறோம். திடீர்னு நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு நாங்களே மாற்றி கொடுக்கணும், இவங்க ரெஃபர் பண்ணக்கூடாது. அது பேரண்ட்ஸோட வேலை. எந்த ஸ்கூல் நல்லா இருக்கும், எங்கே படித்தா பிள்ளைங்க நல்லா படிக்கும், எது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்ன்றது தான் பேரண்ட்ஸோட வேலை. இது இவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஸ்கூல் போடுங்க, நீங்கள் கவர்மெண்ட்டு எங்களுதுலேயே போடுங்க. அவங்களே கால் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் இங்கேயே போடுங்க, உங்களுக்கு ஆர்டியில் இதுலேயே கிடைக்கும்னு. எங்களுக்கு புரியவே இல்லை என்ன பண்ணுறதுன்னு சார். இது நிர்வாகம் ஒரு நல்ல முடிவு சொல்லணும் எங்களுக்கு. பேரண்ட்ஸுங்க திடீர்னு எடுக்கிறேன்னா எங்களாலாம் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வேறு மாற்றி மாற்றி போட முடியும். கொடுத்துருக்கோம் சார். நேற்று கூட ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் கொடுத்தோம் சார். அவங்க நேற்று போய் சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். நாங்கள் ஒரு 20 பேரண்ட்ஸ் போயிருக்கோம். இன்னைக்கு வரைச்சும் சொல்லியிருக்கோம். அதுக்கு தான் சார் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வந்து போயாச்சு, ஆனால் பேசியாச்சு. அவங்க என்ன முடிவு சொல்லுவாங்கன்னு தெரியாது. பேசியிருக்காங்க, எங்களோட குறைய சொல்லியாச்சு. அவர் என்ன முடிவு சொல்கிறாருன்னு தெரில. ஆல்ரெடி எம்எல்ஏ ஒரு பேட்டி வேற கொடுத்துருந்தாரு.
சொல்கிறாங்க. மேனேஜ்மெண்ட் தான் இப்போ எங்களுக்கு முடிவு சொல்லலை.
ஆல்ரெடி நேற்று ஒரு மெசேஜ் வந்து சார் எங்களுக்கு மாலை மலர்லேருந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஸ்கூலுக்கு வந்து 1400 பிள்ளைங்க படிக்கிற எம்எல்ஏ ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் தான் வந்து சொன்னார், நாங்கள் உங்களுக்கு எல்லாமே ஃபார்வராக பண்ணுறோம் அப்படின்னு. நீங்கள் கலைஞ்சு போங்கன்னு சொன்னாங்க கூட்டம் வைக்கிறச்சு. அதுக்கேற்ற மாதிரியும் போனாங்க பேரண்ட்ஸு. திருப்பியும் பார்த்தா இவங்க எல்லாருக்கும் டிசி கொடுத்து நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க, வேறு ஸ்கூல் பார்த்துக்கங்கன்னா என்ன சார் பண்ண முடியும்? ஆமாம், இப்போதைக்கு கிளாஸ் நடக்குது சார். டிசி வாங்கி இந்த இயரோட முடியுது சார்.
கிளாஸ் நடக்குது, ஹோம்ஒர்க் கொடுக்கறது இல்ல.
எதுவுமே ஒரு கிளாஸில் திடீர்னு நேற்று 10 மணிக்கு வச்சாங்க. எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் 10 மணிக்கு ஸ்கூலுக்கு வாங்கன்றாங்க பிள்ளைங்களை. எப்படி டெஸ்ட்டு போயின்னு இருக்கு, மிட்டம் டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. மிட்டம் டெஸ்ட்டு போயின்னு இருக்கச்ச எப்படி இவங்க வந்து 10 மணிக்குன்னு டைரியில் எழுதி அனுப்புவாங்க? ஸ்கூல் சரியாக டீச்சர்ஸ் வர்றதில்ல, கிளாஸ் டீச்சர் 2-3 நாளாக வர்றதில்ல, சரியான கிளாஸும் எடுக்கிறது பிள்ளைங்களுக்கு. இன்னைக்கு நாளைக்கு எக்ஸாம் டெஸ்ட்டுனா இன்னைக்கு சொல்கிறாங்க. எப்படி பிள்ளைங்க படிக்கும்? ரொம்ப கம்மியாக இருக்குது சார். எல்லா விஷயமுமே ரொம்ப கம்மியாகவே பண்ணுறாங்க. எங்களோட கோரிக்கை அதுதான். ஒன்றுமே புரியல சார், தெரியல, எங்களுக்கே குழப்பமாக இருக்குது. எங்களை குழப்பி விட தான் பார்க்குது மேனேஜ்மெண்ட்டு. தெளிவான பதில் சொல்லலை.
எங்களுக்கு டைமும் இல்லை. இப்போ வந்து இந்த 1 வீக் தான் எங்களுக்கு டைமு.
எங்களுக்கு டைம் இல்லை, இன்னும் 3 மாதத்தில் ஸ்கூல் இதுவாக போகுது. அப்புறம் எப்படி சார்?
25ஆம் தேதிக்குள்ள நாங்கள் வேற ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுங்கன்றாங்க. இவங்க ஒரு பதிலும் சொல்லலை.
அவங்க டொனேஷன் கட்டணுன்றாங்க, 1 லட்ச ரூபா கட்டுன்றாங்க.
எல்லாம் ஒன்று
எங்களை நடுத்தர கௌரவத்தில் முடியுமா? ஆர்டியில் எதுக்கு போடுறாங்க?
இருக்கு இல்லை ஏதாவது ஒரு பதில் சொன்னால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம்.
வறுமை கோட்டின் கீழே இருக்கிறவங்கனால தான் போடுறது ஆர்டியில். அவங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி பண்ணால் அவங்களே ரெஃபர் பண்ணி மாற்றி விடணும். அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதுக்கான பதிலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சைலண்ட்டாக இருந்தால் எப்படி சார்? Thank you sir.
படிக்கிறாங்க சார். பெரியவன் 5th போகணும். இப்போ திடீர்னு இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியல. நாங்கள் எல்லா ஸ்கூல்லையும் 1 1.5 அந்த மாதிரி டொனேஷன் கேட்குறாங்க. ஃபீஸே வந்து 60 70 சொல்கிறாங்க மெட்ரிகுலேஷன்லேயே. இப்போ எங்கே நாங்கள் போய் என்ன, இப்போ 2 பசங்க, ஒரு பசங்க இல்லை 2 பசங்க, என்ன பண்ணுறது நாங்கள்? ஒரு போன வருஷமே சொல்லியிருந்தா நான் சின்ன பையனை வேறு ஸ்கூல் போட்டிருப்பேன். எதுவுமே இவங்க சொல்லலை. திடீர்னு போன சாட்டர்டே பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆர்டி கிடச்சுமே நாங்கள் இப்போ வேறு ஸ்கூலில், இந்த ஸ்கூல் பெரிய பையன் படிக்கிறானேன்ட்டு சின்ன பையனை இதில் போட்டோம். இப்போ இதுவும் இல்லாமல், இப்போ எதுவும் இல்லாமல், இப்போ நான் ரெண்டு பசங்களுக்கு டொனேஷனோட எப்படி சார் நான் என்னால் ரெடி பண்ண முடியும்? ஸ்கூல் எஜுகேஷன் நல்லா இருக்குன்னு தான் நான் செய்து இது பண்ணோம். இப்போ என்னன்றாங்க, இப்போ ஒரு மாதமாக ஹோம்ஒர்க்கோ எதுவுமே அனுப்புறது கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி இஷ்யூ பண்ணதுனால எதுவுமே அனுப்புறது கிடையாது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ ஒரு முடிவு சொல்லணும், அதையும் சொல்ல மாட்டேன்றாங்க. ஒன்று ரன் ஆகும், ரன் ஆகாது, ஏதாவது ஒரு முடிவு சொன்னால் நாங்கள் வேறு ஸ்கூல் பார்ப்போம், அதையும் சொல்ல மாட்டேன்றாங்க.
போகிறேன்றாங்க சார். சார் பேசு. எனக்கு தெரிஞ்சு இருங்க வரேன், நான்லாம் பேசுகிறேன், நான் பேசுங்க கார்த்தி.